மோன்ட்ரா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் சிறிய வர்த்தக பயன்பாட்டு எலக்ட்ரிக் வாகன விற்பனை மையம் கோவையில் துவக்கம். டிவிஎஸ் வெஹிக்கல் மொபிலிட்டி சொல்யூஷன்ஸ் உடன் இணைந்து துவங்கியுள்ள இதில் இ வியேட்டர் ரக சரக்கு ரக வாகனங்கள் விற்பனை செய்ய இருப்பதாக மோன்ட்ரா நிறுவன அதிகாரிகள் தகவல். மோன்ட்ரா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் புதிய சிறிய ரக வர்த்தக பயன்பாட்டு வாகன பிரிவு சென்னைக்கு அடுத்தபடியாக கோவையில் தனது விற்பனை மையத்தை துவக்கியுள்ளனர். கோவை உப்பிலிப்பாளையம் காமராஜர் சாலையில் துவங்கியுள்ள இதற்கான துவக்க விழாவில் மோன்ட்ரா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் சாஜு நாயர் மற்றும் டிவிஎஸ் வெஹிக்கல் மொபிலிட்டி சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அலுவலர் மது ரகுநாத் ஆகியோர் புதிய ஷோரூமை திறந்து வைத்தனர்.
Spectrum of vehicle maintenance. Company sponsored road maintenance to ensure on-time arrivals of the bus service. Tickets with a
electric வெஹிக்கிளில் நம்ம வந்து ஒரு நூற்றி பதிமூணு பதினாலு ஆண்டுகளாக நாங்கள் ஆட்டோமோட்டிவ் செக்டரில் வாடிக்கையாளர்கள் போல உழைத்து வருகிறோம். ஆனால் இந்த இவி வந்து வரும்போது எங்களுக்குள்ள ஒரு நாங்களும் இதில் ஒரு பயனியராக இருக்கணும்னு சொல்லி, இதே மாதிரி ஒரு பல நூற்றாண்டுகள் ஐ மீன் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு நல்ல வலுமையான ஒரு கம்பெனி முருகப்பா குரூப் டிவோல்ட் எலக்ட்ரிக்.
அதாவது வாழ்க்கையை பற்றி அறிவிக்கும் பொழுது டிவிஎஸ் மூலமாக டிவிஎஸ் விஞ்ஞான.
போற வழியில ஆம்பூர்ல ஜஸ்ட் சிக்ஸ்டி மினிட்ஸ்.
அண்ணா, பின்னாடி வேணாம் சார். இங்கே பாருங்க சார். சார், ஓகே சொல்லாங்க சார். சேர்ந்து வாங்க சார். சார், இங்கே பாருங்க சார்.
நீங்கள் பார்க்கலாம் sir. Sir.
Our uh, uh, twelfth exclusive E V dealership. Uh, a quick introduction about the company. Uh, I'm C E O of uh, Tivolt Electric Vehicles Private Limited, uh, a Murugappa Group uh, E V venture. Uh, we are into manufacturing of India's first true E V uh, small commercial vehicle, which is in the three point five ton segment. Uh, we have a factory which is based out of uh, Ponneri, um, on the Calcutta highway from uh, Chennai with a fifty thousand plant capacity. We launched our vehicle in uh, February at the Auto Expo, and then uh, subsequently we have been setting up and inaugurating the dealership. So uh, we are pleased to be associated with the T V S Group. The T V S uh, Vehicle Mobility Solution has got our exclusive dealership for Tamil Nadu and Karnataka.